இன்று வந்து நாங்கள் என்ன கதை பார்க்க போறோம்னு சொன்னால் ஆலமரம் மற்றும் தென்றல் கதையை பற்றி பார்க்க போறோம். ஒரு தொலைதூர கிராமத்தின் எல்லையில் பரந்த வயல்கள், பசுமை சோலைகளின் நடுவே ஒரு பழமையான ஆலமரம் நின்றது. பல நூற்றாண்டுகள் பழமையான அந்த மரம் கிராமத்திற்கே உயிராக இருந்தது. ஆனால் பலர் அதை சுமாரான மரமாகத்தான் கருதினர். அந்த ஆலமரத்தின் அருகில் வாழ்ந்த சின்னா என்ற சிறுவன் மட்டும்தான் அதை ஒரு நண்பனாக கருதினான். அவன் தினமும் மரத்தை சுற்றி ஓடி விளையாடுவான். அதன் கிளைகளில் இருந்து பறவைகள் பாடும் சத்தங்களை கேட்டு ரசித்தான். ஒரு நாள் சின்னா மரத்தை தொட்டபோது மரத்தின் கிளைகள் மெதுவாக அசைந்தது. ஒரு மென்மையான காற்று வீசியது. அந்த காற்று பேசியது. சின்னா, நீ என் சொரூபத்தை உணர்ந்தவன்தான் என்று அந்த காற்று தென்றல் என்ற ஆவி போல மெதுவாக கூறியது. சின்னா அச்சமின்றி பார்த்தான். தென்றல் ஒரு காற்று பெண்ணாவி, வனத்தின் உயிருடன் கலந்து பேசுவதும் செயல்படவும் கூடிய ஒரு மந்திர ஆவியாக அவனுக்கு தெரிந்தது. அன்று முதல் சின்னாவும் தென்றலும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். அவர்கள் ஆலமரத்திற்குள் இருக்கும் மர உள்ளுலகத்தை ஆராய்ந்தார்கள். வேர்களில் சில ஜீவன்கள் வாழ்ந்தனர். கிளைகளில் குருவிகள் மற்றும் பூச்சிகள் தங்களுடைய வீடுகளை ஒரு நகரம் போல அமைத்திருந்தன. ஆனால் அந்த சந்தோஷம் சில நாட்களே நீடித்தது. ஒரு நாள் கூ என்ற ஒரு பெரிய காகம் சின்னாவுடன் பேச வந்தது. இங்கே ஏதோ தவறாக நடக்கிறது. வனத்தின் ஆழத்தில் ஒரு பழைய தீச்சத்தம் மீண்டும் எழுகிறது என்றது கூ என்ற காகம். சீதா பாட்டி கிராமத்தில் மூத்த மூலிகை நிபுணர் சின்னாவை அழைத்து ஒரு ரகசியத்தை சொன்னார். வனத்தில் நடுவே இருக்கின்ற அந்த ஆலமரம் ஒரு மந்திர மரம். அதனுடைய வேர்களில் ஒரு பழமையான தீவானவன் பூட்டப்பட்டிருக்கிறான். அதன் பெயர் தீ. அந்த தீ ஆவி வனத்தை அழிக்க விரும்புகிறான். இயற்கையை குடித்து சோர்வடையச் செய்கின்றான். நீயே மட்டும் இவனை தடுத்து நிறுத்த முடியும். சின்னா முதலில் பயந்தான். ஆனால் தென்றலும் கூவும் அவனை ஊக்குவித்தனர். வனத்தில் பல விலங்குகளை சந்தித்தான். மான், புலி, ஆந்தை ஒவ்வொரு வனத்திலும் நிலை குறித்து தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். சிலர் பயந்தனர், சிலர் கோவப்பட்டனர். ஆனால் சின்னா மட்டும் வனத்தை காப்பாற்ற உறுதியெடுத்தான். ஒரு இரவு வானம் இருண்டது. வனத்தில் ஒரு பக்கம் தீக்கடலில் மூழ்கியது. சின்னா ஆலமரத்தின் உட்கருவில் உள்ள மரண ஆவியை சந்தித்தான். அந்த ஆவி அவனை நம்பிக்கையுடன் பார்த்து மூன்று மந்திர விதிகளை கொடுத்தது. இதை வன்முறையால் வன்மத்தை மீட்டெடுக்கும். இவை வன்முறை இல்லாமல் வன்மத்தை மீட்டெடுக்கும். ஆனால் இவற்றை தைரியமாக துரதிர்ஷ்டமான இடங்களில் நட வேண்டும் என்று சொன்னது. தீவானவனின் சத்தம் கனமாக காற்றாக பரவியது. விலங்குகள் ஓடி மறைந்தன. தென்றல் சிக்கிக் கொண்டாள். அவள் பலவீனம் அடைந்தாள். சின்னா தனியாகவே மழை, மின்னல், தீயின் சூடு என்பதை பொருட்படுத்தாமல் போராடி அந்த விதைகளை சரியான இடங்களில் நம்பிக்கையுடன் நட்டான். அந்த விதைகள் பூமியை உறைய வைத்தன. காற்று பரவி தீயை சிறகடித்தது. தென்றல் மீண்டும் வலிமை பெற்றது. வனத்துடன் இணைந்து தீவானவனை அடக்கினாள். ஆலமரம் தங்க இலைகளுடன் விளங்கியது. பறவைகள் மீண்டும் பாடின. விலங்குகள் திரும்பின. கிராமத்தில் அந்த மாற்றத்தைக் கண்டு வியந்தனர். அவர்கள் சின்னாவிடம் மன்னிப்பு கேட்டனர். நீ வனத்தை காப்பாற்றினாய், எங்களை விழிக்கச் செய்தாய் என்று கூறினர். சீதா பாட்டி சிரித்து கொண்டே, இப்போது இந்த மரம் ஒரே ஒரு மரமா? இல்லை. காற்றா? இல்லை. இது ஒற்றுமையின் விளைவு என்று கூறினார். அந்த நாள் முதல் ஆலமரத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் தங்க இலை விழும். அது விழும் நாளன்று தென்றல் மெல்ல காற்றாக வந்து வீசுவார். சின்னா மரத்தின் அருகில் அமர்ந்து பசுமையை பார்த்தபடி தன் கண்களை மூடி அன்பாகச் சொல்வான், மரம் தரும் பழங்களை அது தானாகவே சாப்பிடுவதில்லை. நானும் அந்த மரம் போலவே பிறருக்காகவே வாழ்வேன் என்றான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், மற்றவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் நேரத்தில் நாங்கள் உதவ வேண்டும் என்பது வந்து இதிலிருந்து விளங்குகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.